நான் ஈரோடு மாவட்டம் அரியலூர்லேருந்து பேசுகிறேங்க என் பேர் கோபால் எங்கள் ஒய்ஃப் பேர் கிருஷ்ணவேணி நான் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருமணமான ஒரு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத அதை கவனிக்காமல் இருந்தோம் பட் அதுக்கப்புறமா இயற்கையாக குழந்தை கிடைக்கணுன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்புறம் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு போய்ட்டு ஒரு தடவை ஃபெயிலியர் ஆச்சு பட் அதுக்கப்புறமா மறுபடியும் ரெண்டு தடவை ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் வந்து ட்ரை பண்ணிணோம் அதுலேயும் ஃபெயிலியர் தான் ஆச்சு அதுக்கப்புறமா நாங்கள் ஒரே முடிவாக இல்லை நாம் வந்து சுவாமியோட மெடிசனை தான் மறுபடியும் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நேரில் போய் அவரை போய் பார்க்குறதுக்கு மறுபடியும் வந்து சதுரகிரியே போனோம் ஊருக்கு அவருக்குள்ளே அவரை நேரில் பார்க்க போனோம் அப்போ அவங்கள்ட்ட நேரில் பார்த்துட்டு இந்த மெடிசன் எடுத்துக்கிறப்ப ஒரு தொடர்ச்சியாக மூணு மாதமாக அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டோம் அதில் எங்கள் வீட்டில் கன்சிவ் ஆனாங்க இப்போ குழந்த பிறந்து ஆண் குழந்த பிறந்திருக்கு இன்றைக்கி இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மாதிரி வாய்ப்பு வந்து எங்களுக்கு கடவுளாக கொடுத்த மிகப்பெரிய அனுகிரகம் இதில் இது எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கணும்னு விரும்புகிறேன் இதனுடைய எல்லா நன்றிகளும் கடவுள் வடிவத்தில் தான் எங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு சாமிக்கு ரொம்ப நன்றி